சர்வே ஆச்சார்யாः.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் புளியாம்பாறை மட்டம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா விநாயகர் வழிபாடு மற்றும் கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி விக்னேஸ்வர பூஜை, யாக பூஜைகளைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் தாமக்னிவர்ணாம் தபசா ஜலந்தி வைரோச்சனீ கர்ப்பபலே சுயுட்டாः நமः ஹிருதயாதி பஞ்சசக்தி மாகச்சாகச்ச.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் கெங்கவல்லியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் புனரமைப்பு பணிக்கு கிராம மக்கள் 1 கோடி ரூபாய் நிதி வழங்கினர். இதையடுத்து திருப்பணிகள் முடிந்து கடந்த 6ஆம் தேதி முகூர்த்த கால் நடப்பட்டு கும்பாபிஷேக விழா யாக வேள்வி பூஜைகளுடன் தொடங்கியது. 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் முடிந்து கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது.